மேஷம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் புரட்டாசி மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த மூன்றாம் இடமே உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் தோன்றா துணையாக உங்களுக்கு அருள்பாலிப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராகுவுடைய நட்சத்திரத்திலையும் குருவுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் பண்றார். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். அப்படி இருந்தாலே இந்த மாதம் முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபினான்சியலாக உங்களுக்கு பெருசாக ஒன்றும் போராட்டங்கள் ஒன்றும் இல்லை, வருமானங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் செலவினங்களும் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஆனாலும் இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்று, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு செய்தியை தகவல்களையே எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ஸோ துணிஞ்சு சில முடிவுகள் எடுங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக அமையும். ஸோ இந்த காலங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு இந்த ராசி பலன் பார்க்குறதே கால நேரம் அறிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி நம்மளை நாமே தயார்படுத்திக்கிறது தான். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட், ஸோ அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை நீங்கள் எப்பயே டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் டிசைட் பண்ண மட்டுமல்ல, நீங்கள் அது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அனுகிரகம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகளும் உங்களுக்கு வேண்டாம். நல்ல விதமான முயற்சிகளை நீங்கள் பண்ணுங்க. இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான மாதமாக மேசராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்றது, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்கு. அது மட்டுமல்ல, நெருங்கிய உறவுகள் அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே மேசராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு விற்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான சோர்சஸே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய கிராஜுவேட் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு உங்களுடைய படிப்பில் இந்த மாதம் ரொம்ப பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய விவசாயம் சார்ந்த துறைகளில் ஓரளவுக்கு உங்களுக்கு மகசூல் இருக்குது, லாபம் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலை ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன், நல்ல ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ நான் வேலை தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் பெட்டர் ஜாப் இருக்குது. ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் வேலையில் நான் ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறேன், அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் இருக்குது. ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, ஏதாவது மனிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது இல்லாமல் குறிப்பாக இந்த மாதம் 24ஆம் தேதிக்குள்ள நான் வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கும் வேறு இன்சென்டிவ் எதிர்பார்க்குறவங்களுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை உண்டு. முதல்ல நீங்கள் கிடைச்ச வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கிரகங்கள் மாறும் பொழுது உங்களுக்கு பெட்டர் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வேலையின் காரணமாக ஏதாவது அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது உங்களுடைய வேலையிலேயே இடமாற்றம் அல்லது இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாராவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, கடந்த காலங்களையும் சரி இப்பயும் சரி அப்படி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக கடன் கிடைக்கும். கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் நீங்கள் என்ன காரணத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் மெயினாக ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களே நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட இந்த மாதம் முழுவதும் மேசராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் அப்டமனில் பிரச்சனை இருக்குது, நீரோ ப்ராப்ளம் இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த காலத்தில் குறிப்பாக நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அது இருந்தால் கூட கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்குது. பெரும்பாலும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். அது பின்னாடி ஃபியூச்சரில் நல்ல விதமாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. பட் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இதான் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நான் முதலே சொன்னது மாதிரி ஹையர் ஸ்டடியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நான் வந்து பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, நான் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அது இல்லாமல் நான் எனி ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஓரளவுக்கு பின்னாடி ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க.
அது இல்லாமல் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை காட்டிலும் 2 மடங்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. நன்றி, வணக்கம்.